எனக்கு என்னவோ நிஜமாவே அவங்க இதுல சம்மந்தப்படலையோன்னு தோணுது பாட்டி.
வாய்ப்பே இல்ல நந்து, கண்டிப்பா இது அவங்க சொல்லிதான் நடந்திருக்கணும். காயத்ரி பாட்டி இன்னைக்குதான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிருக்காங்க. வந்ததும் நம்மள ஏதாவது செய்யணும்னு தான் அவங்க அர்ஜுனை கடத்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இந்த தடவை ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறாங்க. அதனாலதான் அவங்க இன்னும் மாட்டாம இருக்காங்கன்னு தோணுது.
ஆமா பவி, நீ சொல்றது கரெக்ட் தான். காயத்ரி சாதாரணமானவ இல்ல. இத்தனை வருஷமும் ஜெயில்ல நம்மள என்னெல்லாம் செய்யணும்னு தான் அவ யோசிச்சுட்டு இருந்திருப்பா. அதனால கண்டிப்பா அவ திட்டம் போட்டுதான் இது நடக்குது.
அம்மா, இப்ப அவங்கள பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லம்மா. அர்ஜுனை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வரணும், அதுதாம்மா இப்ப நமக்கு தேவை. இப்ப மணி வேற 3:30 ஆச்சு. 4 மணிக்கெல்லாம் நகையை கொடுக்க சொன்னாங்க. ஆனா ஒரு போனும் வரலையே. அம்மா, போன் அடிக்குது.
பாட்டி, உங்க ஃபோன் தான், இந்தாங்க.
ஹலோ,
என்ன மேடம், நான் கேட்ட நகையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி பண்ணிட்டோம்.
நான் சொன்ன இடத்துல சொன்ன மாதிரி குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிட்டே இருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ தெரியும், போலீஸ்கிட்ட போகக்கூடாது அதானே? நாங்க எந்த போலீஸ்கிட்டயும் போல, நம்புங்க.
அது இல்லை, வீட்டில் ஒரு சின்ன பொண்ணு இருக்கால்ல, அவ பேரு கூட பவித்ரா. அவ தான் நகையை கொண்டு வரணும். அதுவும் தனியாக தான் வரணும். கூட வேற யாராவது வந்தீங்கன்னு தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே உங்க வீட்டு பையனை அறுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
சரி ஓகே, நான் மட்டும் தனியா வரேன். நீங்க அர்ஜுனை எதுவும் செஞ்சிடாதீங்க.
சரி, சீக்கிரம் நகையை கொண்டு வா.
போச்சு, எல்லாமே போச்சு. போயும் போயும் இவகிட்ட நகையை கொடுத்து விட சொல்றானுங்களே. இவளால தானே இன்னைக்கு என் புள்ள இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஏங்க வேணாங்க, இவ ஒரு ராசியே இல்லாதவ. இவ போனாலே என் புள்ளைக்கு ஏதாவது ஆபத்து வருங்க. ஏங்க வேற யாராவது நகையை கொண்டு போய் கொடுங்களேன் பிளீஸ்.
ஆமா, வேணும்னா நானும் டிடியும் கொண்டு போய் கொடுக்குறோம். ம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? கடத்துனவங்க பவித்ரா தான் நகையை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இப்ப வேற ஒருத்தர் அனுப்பி வச்சா அது அவன் உயிருக்கே ஆபத்தா மாறிடும்.
ஆமா பாட்டி, என்ன வர சொல்லிருக்காங்கன்னா கண்டிப்பா இது காயத்ரி பாட்டி சொல்லிதான் நடக்குது. அதனால நானே போறேன். அர்ஜுனுக்காக எந்த ரிஸ்க் எடுக்கணும்னாலும் எனக்கு ஓகே தான்.
சரி பவி, நீ உடனே நகையை எடுத்துட்டு கிளம்பு, சீக்கிரம்.
சரி பாட்டி.